Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை நான் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் ஆறாவது சங்கீதம் எட்டாவது வசனம். அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, நீங்க கூப்பிடும் போது உங்க கஷ்டம், நெருக்கடி, போராட்டங்கள், பிரச்சனை நேரத்துல நீங்க கூப்பிடும் போது யாருமே உதவி செய்யலையா? ஹல்லேலூயா. கலங்கவே செய்யாதீங்க. யாரோ ஒரு ஆள் உதவி செய்யணும் நீங்க இது பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா ஜனங்களும் நாங்க இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனா அடுத்த நாள் இவங்க இருப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதனால கடவுளை நோக்கி பாருங்க. ஆண்டவர் வச்சிருவாங்க இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும்போது அவர் நம்ம கண்ணீரோடு அழுக அழுது கொண்டே இருக்கிறது அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அவர் எப்பவுமே இருபத்தி நாலு மணிக்கும் நம்ம எந்த நிமிஷத்துல நம்ம கூப்பிட்டாலும் ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவாதம் செய்வேன் வருஷத்துன்னு சொல்ல தேவ பிள்ளைகளே, நம்ம எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் எந்த மனுஷன்டையும் நம்மளுக்கு மிஞ்சின அதிகாரத்திலையும் போனாலும் அது தோல்விதான். நைன்டி பர்சன்டேஜ் வரும். ஒரு டென் பர்சன்டேஜ் ஒருவேளை ஏதோ ஒரு அற்புதமா சகாயம் கிடைக்கும். ஆனா அது கிடைக்குமா, அது பாதி வழியில் நிற்குமான்னு தெரியாது. ஆனா ஆண்டவர் நீங்க ஆபத்தில் நோக்கி அவரை நோக்கி கூப்பிடும் போது உங்க அழுகையை சத்தத்தை அவர் கேட்பார். தேவ பிள்ளைய, நம்ம ஒரு தாய்க்கு ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, மூணு பிள்ளைங்களா இருந்தாலும் அந்த பிள்ளைங்க நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அந்த தாய் தகப்பன் எந்த நேரம் கூப்பிட்டாலும் அந்த பிள்ளைகளுக்கு சத்தத்தை கேட்பாங்களா இல்லையா? உடனே எழுந்துருச்சு பிள்ளைக்கு ஏதோ ஆச்சு, சின்ன பிள்ளையா இருந்தாலும் பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஏதோ என் பிள்ளைக்கு ஆயிட்டுன்னு சொல்லி உடனே எந்திரிச்சு பதில் கொடுப்பாங்க. மக்களே நல்லா இருக்கையா, எப்படி இருக்க, என்ன ஆச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, எதுவும் கடிச்சிட்டா, எதுவும் ஆச்சா, அப்படி இப்படி கேட்பாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க வீட்டுல தூங்கும்போது பெரிய ஆள்களா இருந்தாலும் காதுக்குள்ள பாருங்க, சில வீட்டுல காதுக்குள்ள எறும்பு போயிடும் சின்ன பிள்ளைங்களுக்கு. உடனே அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பயங்கர சத்தம் வைக்கும். அப்ப என்ன என்ன செய்வாங்க, துடிச்சு போயிருவாங்க. ஏன்னா கூப்பிடுறது யாரு, என்னுடைய பிள்ளை, ஏசப்பா பிள்ளையாக நீங்க எந்த நிமிஷத்துல நீங்க கூப்பிட்டாலும் உங்க உங்க கூப்பிடுறதுக்கு உடனே பதில் தருவார் பிள்ளை. அந்த எட்டாம் வசனத்தை நீங்க சரியா வாசிங்க. அக்கிரமக்காரரே, நீங்கள் என்னை என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். இந்த உலகத்தில் உள்ள அக்கிரமம் செய்கிற காரங்க, அக்கிரமம் செய்கிறக்காரவங்க, குற்றம் செய்கிறவங்க, ஒண்ணுத்துக்கு நமக்கு விரோதமா எழும்புறவங்க, இவங்க எல்லாம் எப்படின்னா நமக்கு நம்மளை அழிக்கிறதுக்குன்னே வருவாங்க. ஆனா ஆண்டவர் அழிக்கிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா. அவர் பாதுகாக்கிற தேவன். எவ்வளவு நெருக்கடி வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், முடியாத சூழ்நிலை வந்தாலும் அதுல என் பிள்ளையை எப்படி காப்பாற்ற முடியும்? ஒரு உலகத்துல உள்ள நம்ம ஒரு தாயும் தகப்பனா இருக்கிற நம்மளே ஒரு பிள்ளையை எப்படியாச்சும் காப்பாற்றணும். அது எந்த நேரம் நம்மள்ட்ட கூப்பிட்டாலும் உடனே ஓடி போய் உதவி செய்யணுங்கிறது இந்த உலகத்துல ஆண்டவர் படைத்த நம்மளே இப்படி இருக்கும்போது நம்மளை படைத்த ஆண்டவர் எப்படிப்பட்டவரா இருப்பாரு? ஹல்லேலூயா. அவர் எந்த நிமிஷத்துல இருபத்தி நாலு மணிக்கும் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்ம அழிவுக்கு நேராக போகிற சூழ்நிலையா இருக்கும், எப்ப வேணாலும் ஆபத்து விழுந்து விடுவோம்னு இருக்க பிரச்சனை இருக்கணும், அந்த எல்லா சூழ்நிலையும் மாற்ற வல்லவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையும் ஆபத்தில் கூப்பிடுகிற நமக்கு செவி கொடுக்கிறார் தேவனே. தேவ பிள்ளைகளே, இந்த உலக மனுஷன் நமக்கு செவி சாய்க்கல. ஒரு உதவிக்காண்டி நம்ம போகும்போது நாங்க இருக்கிறோம்னு சொல்லுவாங்க, ஆனா பக்கத்துல போகும்போது தான் தெரியும் அவங்களை ஏமாத்திடுவாங்க. நிறைய சூழ்நிலை அவங்க சொல்லுவாங்க, எங்க காரியத்தை நிறைவேற்றுறதுக்கு எங்களுக்கு முடியல, எங்க பிள்ளைகளுக்கு சரி செய்யறதுக்கு எங்களுக்கு முடியலன்னு சொல்லுவாங்க. தேவ பிள்ளை எல்லாரும் இல்ல, ஒரு சிலர் உதவி செய்யலாம். ஆனா நைன்டி நைன் தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் நம்ம ஃபெயில்டு ஃபெயில தான் இருப்போம். தோல்வியில தான் முடியும் நம்முடைய காரியங்கள் எல்லாம். அதனால முத ஆண்டவருக்கு பாதத்துல நீங்க ஜெபிக்கும் போது மனிதர் மனுஷர் கண்கள்ல, அதிகாரிகள் கண்கள்ல ஆண்டவர் நூற்றுக்கு நூறு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, அதனால ஒண்ணு புரிஞ்சுடுங்க, ஆண்டவர் வச்சுக்கிறோமா இயேசு கிறிஸ்துட்ட நீங்க போகும்போது ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் ஒரு விடுதலை, ஒரு மருந்து வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. அது நம்ம எல்லாவற்றுக்கும் உதவும், உங்களுக்கு எனக்கும் தான். அவர் சொல்ல வா வாக்குத்தத்தம் பாருங்க, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். நம்ம எவ்வளவு இப்படி அழுது புலம்போது இந்த உலக மனுஷன் கேட்க மாட்டான். நிறைய பேர் ஏதோ ஏதோ பிரச்சனை போல இருக்குன்னு அவன் விட்டுருவான். ஆனா ஆண்டவர் நம்ம சத்தத்தை கேட்கிறாரு. நம்ம தனிமையா இருந்த அழுது, நம்ம ஒருவேளை யாருக்கும் கேட்கக்கூடாதுன்னு ஒருவேளை நம்ம குளிக்கும் போது அழுதுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். சவரை ஓப்பன் பண்ணி திறந்துட்டு நம்ம குளிக்கும் போது அழுது அழுதுட்டு இருக்கோம். இல்ல குளத்துல போய் குளிக்க போறீங்க, ஆத்துல குளிக்க போறீங்க, வீட்டுல குளிக்கிறீங்க, அந்த சத்தம் யாருக்கும் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சு அழுதுட்டு இருக்கீங்களா? உங்க அழுகை ஆண்டவர் கேட்கிறாரு. உங்க கண்ணீரை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட வறட்சியான சூழ்நிலையா இருந்தாலும், போராட்டமா இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அதுல இருந்து உங்களை விடுவிக்க இயேசுப்பா வல்லவரா இருக்கிறாரு. அந்த ஆண்டவருக்கு சமூகத்துல நீங்க அனுதினம் போராடும் போது அவர் விடுவிக்க வல்லவர். ஆனாலும் ஆண்டவர் யாரு? இந்த உலக மனுஷன் இல்ல. ஆண்டவர் ரட்சகராக இயேசு கிறிஸ்து நம்முடைய தெய்வமா இருக்கிறாரு. அந்த எந்த சூழ்நிலை உலக மனுஷன் நம்மளை கைவிடுவான், ஆண்டவர் கைவிடாத தெய்வம் தேவ பிள்ளைகளே. அதனால உங்களுடைய எல்லா காரியத்தையும் அவர் சமூகத்துல அழுது ஜெபிங்க. அவர் எல்லாவற்றுக்கும் ஒரு உதவி செய்ய வல்லவரா இருக்கார். இனி ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த நேசப்பா, அந்த அருமையான வேளையிலும் அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில எப்பேற்பட்ட அழுகை அழுது அழுது என்னுடைய வாழ்க்கையில தண்ணீர் ஆண்டவரே கண்ணீர் கண்ணீரே இல்லாமல் போய்விட்டது அப்படி சொல்லுகிற சூழ்நிலையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த பிள்ளைங்க வாழ்க்கையில் உள்ள அழுகையின் காரியத்தை எல்லாம் சரி செய்வீராக ஆண்டவரே. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரே, வீடு கட்டிவிட்டு முடிக்க முடியவில்லையே, ஆஸ்பத்திரி பில்லை கட்ட முடியவில்லையே, இவ்வளோ வேதனை ஆண்டவரே, இவ்வளோ மருந்து பார்த்தும் ஆண்டவர் துளி குளவு சுகம் இல்லையே, ஒரு பிரயோஜனம் இல்லையே, என்னுடைய இடங்களை விற்று கொடுத்தாச்சு ஆண்டவரே, என்னுடைய எல்லாவற்றையும் விட்டு விற்று கொடுத்தோம், எனக்கு ஒரு சுகம் கிடைக்கவில்லை, ஒரு ஆறுதல் இல்லை, ஒரு தேர்தல் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை ஆண்டவரே, என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லாம இருக்குது, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குது, என்னுடைய வாழ்க்கை தான் இப்படி என்றார், என் பிள்ளைங்க வாழ்க்கை அதே போல இருக்குது. இப்படி ஆண்டவர் நொறுங்கி போய் கண்ணீரோடு என்னென்ன சூழ்நிலையிலாக கடன் நெருக்கடியோடு எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் மாட்டிக்கொண்டு இருந்தாலும் இந்த தேவ பிள்ளைகளை வாழ்க்கையில உள்ள எல்லா நெருக்கடியும் பிரச்சனையும் உபத்திரவங்களையும் மாற்றி, இந்த அழுகையை மாற்றி, இந்த மன அழுத்தத்தை மாற்றி ஆண்டவரே ஒரு விடுதலை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக, சந்தோஷத்தை கொடுப்பீராக. இந்த பிள்ளைகளை வாழ்க்கையில எல்லா கண்ணீரையும் உம்முடைய துருத்தில் சேர்த்து வைக்கிற தகப்பன் ஒரு விசை இரக்கம் பாராட்டி ஆண்டவரே இறங்குவீராக அப்பா. இவ்வளவு கண்ணீரை இடையெல்லாம் ஆண்டவரே நீ துருத்தில் சேர்த்து ஒரு சமாதானத்தை கொடுப்பீராக அப்பா. எசப்பா, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி ஆண்டவரே கண்ணீரை எல்லாம் ஆண்டவரே நீர் ஆண்டவரே கண்ணீரை எல்லாம் கேட்டு அழுகையின் சத்தத்தை கேட்டு ஆற்றி தேற்றி மேன்மைப்படுத்துவீராக, விடுதலை படுத்த விடுதலை கொடுப்பீராக. உம்முடைய சித்தம் திட்டத்தை உங்க வாழ்க்கையில நூற்றுக்கு நூறு நிறைவேற்றுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.